சாலையை விரிவாக்கம் செய்வதற்கான வேலைகளில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் ஈடுபட்டுள்ளது. குறிப்பாக நூற்றி ஐந்து கிலோமீட்டர் தூரம் கொண்ட மாமல்லபுரம் முதல் புதுச்சேரி விழுப்புரம் மார்க்கத்தில் உள்ள ஆழியூர் கிராமம் வரையிலான பகுதியில் மூன்று கட்டங்களாக பணிகள் நடந்து வருகின்றன. இதில் முதல் கட்டமாக மாமல்லபுரம் முகையூர் இடையே முப்பது கிலோமீட்டர் தூரம், இரண்டாவது கட்டமாக முகையூர் மரக்காணம் வரை முப்பது கிலோமீட்டர் தூரம், மூன்றாவது கட்டமாக மரக்காணம் புதுச்சேரி வரை முப்பது கிலோமீட்டர் தூரம் வரை பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் ரூபாய் எழுநூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. தற்போது பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நான்கு வழிச்சாலை விரிவாக்க பணிக்காக ஐந்தாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கர் அரசு புறம்போக்கு மற்றும் பட்டா நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கிருந்த அனைத்து கட்டிடங்களும் இடிக்கப்பட்டன. தனியாரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பட்டா நிலங்களுக்கு அரசு மூலம் நிர்ணயிக்கப்பட்ட உரிய இழப்பீடு தொகை வழங்கப்பட்டது. இதில் மாமல்லபுரம், கல்பாக்கம், கடம்பாடி, குன்னத்தூர், மேல் பெருமாள்சேரி, கீழ்பெருமாள்சேரி, மணமை உள்ளிட்ட கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் இழப்பீடு தொகை வழங்க.